கத்தின்னு கிடக்குறான். டெலிவரி போயிட்டு வந்துட்டேன்.
கூலி கூலி ஐயா கூலி
கூலி கூலி கத்தின்னு கிடக்குறான். ஓ பார்த்துங்க எப்படி இருக்கான்ட்டு. என்னத்த பண்ணுறது? மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போவதில்லை, கண்ணை விட்டு போனாலும் கருத்து.
கூலி கூலி
என்னடா கத்தின்னு கிடக்குற?
என்ன
ஆ கூலியா?
கூலி கூலி படமுள்ள
கூ
சின்னப்பா, இப்ப எதுக்கு அவங்கள பார்த்து
படம்
படமுள்ள படமா?
பதறீங்க? ஆபீஸ்ல லீவு சொல்லிட்டு தானே வந்திருக்கீங்க.
பார்க்கணும். படம் பாடும் படம் படம்
அவ வந்து என்ன பண்ணிட்டு போவா? நிமிர்ந்து உட்காருங்க.
படத்துக்குள்ள படம் போகுது. என்ன படம் போகுது?
கூலி
என்ன நாடகம் இது?
கயிறு அன்னம் அன்னம்
கயலா? அன்னமா? அன்னத்தில் எங்கே கூலி வரும்?
ஷோ, என்ன இது?
வருதா?
அன்னம்
ஸ்கூல் பசங்க கட் அடிச்சுட்டு வந்து வாத்தியார் கிட்ட மாட்டிக்க போற மாதிரி இப்படி பயப்படுறீங்க.
இன்னும் தெரில, இன்னும் பார்க்குறேன், எனக்கு புரியல ஒன்றும்.
அவளால என்ன பண்ண முடியும்?
சாப்பிட்டியா?
வீண் படம் காணும்.
நீங்க தைரியமா நிமிர்ந்து உட்கார்ந்து
சினிமாவா? சினிமா பார்க்குறாங்களா? சி அது சவுண்டு கம் பண்ணு.
நோ சொல்றதை கேளுங்க.
சி
பேசாம படத்தை பாருங்க.
சி
நீ
நல்ல சீன் போயிட்டு இருக்கு.
நி மா சிம்மனா
மா சினிமா. என்ன சின்னம்மாவா? யார் அது சின்னம்மா? சி நீ ஆ என்னது?
சி நி மா சிமா சே சின்னம்மா
சீமானா? அவருக்கும் வந்துடுதுக்கா. சின்னம்மா சீமான்றா சின்னம்மான்றா அந்த ரொம்ப இவருக்கு சம்மந்தமே இல்லை.
கண்ணனே வாங்க படம் சினிமா சினிமா.
சீனி சீனி மா என்னது? அவ்வளோதான். சின்னம்மான்ற சீமானன்ற. ம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பேச்சு வர ஆரம்பிக்குது. வாயில் ஜொல்லு ஊற்றுது. இது துடைக்கிறேன்.
ஏய்
இருறா, அஞ்சு வயசு குழந்தைக்கு ஜொல்லு வராமல் இப்போ என்ன வரும்?
ஓட்டப்பழம்
காமி அது ஓட்டப்பில் அடைச்சிடுறேன். சாக் பீஸ் வச்சு அடைச்சிடுறேன். இந்த இடத்துல அடைச்சிட்டா ஏ கடிச்சிருது. சரி சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டேன்?
நாளை செஞ்சப்பா வாழைப்பழம்
ஆ யார் கொடுத்தது இட்லி?
பவானி நூதான் நூதான்
ஆ இன் இன்னி ஆ.
தூகம்
நான் நாளைக்கு தான் ஊருக்கு போவேன். உன் உன்னை யார் சாப்பாடு தருவா?
அன்னி
நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஆனால் நீங்கள் போனால் சூர்யா யார் பார்த்துக்கிறதுன்ட்டு.
பவானி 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 நூதான்
யார் பார்த்துப்பா உன்னை? அண்ணி சொல்லு. ஆடா போடா, மாறு தான் வலிக்குதுன்னு. ஓ உனக்கு என்னப்பா?
ராஜா வாழ்க்கை
உண்மை நீ ராஜ வாழ்க்கை தான். யார்? நான் நாய் வாழ்க்கை. ஆமாம் ஆமாம், அதான் சுற்றி தான் வரேன், டேட்டு கொடுத்து வரேன்.
கபச்சொச்சி
சரி ஓகே. என்ன படம் பார்த்துருந்தேன்? அரங்க மதுரை விசில் பறக்கவே.
கயிறு ஆ ஆ கூலி
என்ன படம் அது? அதான் பார்த்துருந்தியா? அதான் கத்திருந்தியா? சரி, குட் நைட். ஹாப்பி பொங்கல் சொல்லு எல்லாருக்கும்.
ஒன்று அபி புகழ் நாளை போக்கி எப்போ?
ஹாப்பி பொங்கல் நாளைக்கு. ஓகேவா? ஆ right, okay.